இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உலக சினிமா பாஸ்கரனை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி.
இந்த சினிமா உலக சினிமா Baskaran அப்படிங்கிறதுனுடைய பொருள் என்ன, அது எப்படி அந்த அடைமொழி உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம். என் பேர் உலக சினிமா Baskaran. உலக சினிமாக்களை திரைப்பட விழாக்களிலும் டிவிடிகளும் பார்த்து நான் முகநூல்லையும் பிளாக்லையும் வந்து அறிமுகம் செய்து எழுதிட்டு வந்தேன். அதன் தொடர்ச்சியாக கோயம்புத்தூரில் நண்பர்கள்லாம் சேர்ந்து கோவை திரைப்பட இயக்கம் அப்படின்னு ஒன்றை துவங்கி வாரம் இரண்டு உலக சினிமாக்களை திரையிட்டு வந்தோம். அதில் சனிக்கிழமை தோறும் வந்து சிறுவர்களுக்கான சினிமா, ஞாயிற்றுக்கிழமை பெரியவர்களுக்கான உலக சினிமா, அப்படியே ரெண்டு திரையிட்டு வந்தோம். முத முதல்ல அந்த திரைப்பட இயக்கத்தை துவக்கி வச்சது செழியன். எங்கள் கோவை திரைப்பட இயக்கத்தை அவர் தான் சொல்லிக்கிறார். ஏன்னா என்னுடைய உலக சினிமா பயணத்துக்கே வந்து விதை போட்டவர் செழியன் தான். அவர் வந்து உலக சினிமாங்கிற பேரில் ஆனந்த விகடனில் ஒரு தொடர் எழுதினார். அதன் மூலமாக தான் எனக்கு உலக சினிமா அறிமுகமாச்சு. அவர் எழுதிய அந்த உலக சினிமா திரைப்படங்களையும் அவர் அறிமுகப்படுத்திய இயக்குநரோட பிற படங்களையும் பார்த்து பார்த்து அந்த உலக சினிமாவில் மிகப்பெரிய ஈர்ப்பு வந்து, ஸோ அதன் தொடர்ச்சியாக இப்போ கோயம்புத்தூரில் அந்த ஒரு திரைப்பட இயக்கம் துவங்கினோம். நண்பர்கள்லாம் சேர்ந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. ஒரு மூன்று சிறுவர் திரைப்பட விழா நடத்தினோம், ஒரு இரண்டு உலக சினிமா திரைப்பட விழா நடத்தினோம். அதன் தொடர்ச்சியாக இப்போது சென்னையில் இப்போ சென்னை சுயாதீன திரைப்பட இயக்கம் அப்படின்னு ஒன்று துவங்கி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உலக சினிமா திரையிட்டு வரோம். அது மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவில் உலக சினிமா தரத்தில் எந்தெந்த படங்கள் வருது, அந்த படங்கள் வெளியிட்ட தினத்திலேருந்து அதுக்கு பரப்புரை செய்வது, அந்த படைப்பாளிகளுக்கு பாராட்டு விழா நடத்துவது அப்படிங்கிறதையும் நாங்கள் செய்துட்டு வரோம். இது நண்பர்களோட பெரிய உதவியினால் அதை செய்ய முடியுது. முதன் முதல்ல நாங்கள் இயக்குனர் லெனின் பாரதியோட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பாராட்டு விழா நடத்தினோம். மிகப்பெரிய அந்த ஆதரவுக்கு அப்புறம் இப்போ சமீபத்தில் மாரி செல்வராஜ் இயக்கிய Pariyerum Perumal, இந்த ரெண்டு முக்கியமான படங்களுக்கு நாங்கள் பாராட்டு விழா நடத்துவோம். என்னுடைய நானுடைமை குறும்படம் உருவாக்கல ஒரு கசப்பான அனுபவத்தை சந்தித்தேன். பொதுவாக எனக்கு நான் விளம்பர படங்கள் எடுக்கும்போதும் சரி, ஒரு நடிப்பு சொல்லிக் கொடுக்குற மட்டும் ஒருத்தரை அதுக்குன்னு என் கூட பக்கபலமாக வச்சுருப்பேன். இந்த நானுடைமைக்கு ஒருவரை நம்பி இருந்தேன். அவர் வராமல் நேராக மூணாறு போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணார், என்னால் வர முடியாது அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. ஸோ அதனால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி சொல்லி கொடுத்தோம்.
என்னுடைய குடும்பத்தில் அந்த நடிப்புங்கிறது ஒரு ஒரு குறைபாடாக இருக்கும். நீங்கள் நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அதை வந்து இனிமேல் நம்ம அடுத்த படங்களை நம்ம இதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இப்போ சமீபத்தில் சென்னைக்கு நான் மாற்றலாய் வந்தேன். அந்த உடனே என்னுடைய நண்பர் நடிகர் மோக்லி மோகன் அவங்களோட இஆர் நடிப்பு பயிற்சியகத்தில் ஒரு மாணவனாக சேர்ந்து ஒரு நான்கு மாதத்துக்கு மேலே பயிற்சி எடுத்தேன். இந்த பயிற்சியில் நான் கற்றுக்கிட்டது ஏராளம். அது போக நிறைய நண்பர்கள் எனக்கு கிடைச்சாங்க, இளைஞர்கள் நண்பர்களாக கிடைச்சாங்க. ஸோ இப்போ இது வந்து என்னுடைய அடுத்த படம் நான் உருவாக்கலுக்கு அது ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் என்னால் கான்ஃபிடெண்ட்டாக அந்த நடிப்புங்கிற விஷயத்தை பயப்படாமல் நானே ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு ஒரு தைரியம் இருக்குது. அது வந்து என்னுடைய ஆசிரியர் மோகனுக்கு தான் அந்த புகழ். சினிமா ஆர்வங்கிறது நான் சிறு வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா சிவாஜி ரசிகர். அதனால் சிவாஜி நடித்த திரைப்படங்களை வந்து முத நாளே முதல் காட்சி பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அதில் வந்து சின்ன பசங்க பார்க்குற மாதிரி தோன்ற படங்களை அவர் வந்து ஃபேமிலியோடு அனுப்பி வைப்பாங்க. அப்படி தான் சிவாஜியோட திரைப்படங்கள் மட்டும்தான் நான் பார்த்து வளர்ந்தேன். வேறு எந்த ஒரு நினைவு தெரிஞ்சு திருவிளையாடல் தான் முதல் படம்னு நினைக்கிறேன். என்னுடைய சாந்தி தேட்டரில், சென்னை சாந்தி தேட்டரில் பார்த்தேன். அந்த மாதிரி பக்தி படங்கள், அப்புறம் தேவரின் தெய்வம், இதெல்லாம் பார்த்துருக்குறேன். ஒரு முழுமையான திரைப்பட ஆர்வம்னு வந்தது சிறு வயசில். நான் ஒரு கோடை விழாவுக்கு, கோடை விடுமுறை விழாவுக்கு எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே முப்பது நாள் தங்கி இருக்கும்போது கிட்டத்தட்ட அறுபது படம் பார்த்தேன். எப்படின்னா அப்போ வந்து ஒரே கட்டணத்தில் ரெண்டு படம் போடுவாங்க. அந்த குரோம்பேட்டை வெற்றி, தாம்பரம் நேஷனல் தேட்டர், இதிலெல்லாம் ஒரு ஷோவில் ரெண்டு படங்கள். ஸோ அப்படியே கிட்டத்தட்ட அறுபது படம் பார்க்குற வாய்ப்பை எங்கள் அத்தை தான் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் எனக்கு நிறைய புக்ஸ் இருக்கும். கல்கி அவர் எழுதின புக்கு, சாண்டில்யன் எழுதின புக்கு, அகிலன் எழுதின புக்கு, ஜானகிராமன் எழுதின புக்கு எல்லாமே அவங்க லைப்ரரியாக வச்சுருந்தாங்க அத்தை. அதையும் படித்து இலக்கியத்துலேயும் ரெண்டு ஆர்வம் வந்ததுனால தொடர்ச்சி அப்புறம் நான் அந்த சினிமா புக்கு படிக்கிறது சிறு வயசில் வந்து எனக்கு மிகப்பெரிய ஆதர்ஷம் வந்து முதல்ல தமிழ்வாணன், அதுக்கப்புறம் சாண்டில்யன். கல்லூரி படிக்கும்போது தான் எனக்கு சுஜாதா அறிமுகமானார். ஸோ அதுக்கப்புறம் சுஜாதா வாசகனாக இருந்தேன். பள்ளி எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது அப்போ நான் எங்கள் தாத்தா வீட்டில் கிராமத்தில் இருந்து வளர்ந்தேன். அங்கே வந்து தினசரி இரவு காட்சிக்கு போயிடுவேன். என்னுடைய நண்பன் ஒருவன் அவனுடைய துணையினால், அவன் வந்து இந்த தங்க வேலை செய்கிற ஆசாரி, அதனால் அவன் கூட்டு போவான். ஸோ டெய்லி படம் தான். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முந்நூறு படமுக்குள்ள மேலே பார்த்துருப்போம் ரெண்டு பேரும். ஸோ அதிலேருந்து அப்படியே சினிமா ஒரு ஒரு கல்லூரி முழுக்க நான் சினிமா தான். Exam, final exam, S S L C public எக்ஸாம்னா கூட அதுக்கு முதல் நாள் சினிமா பார்த்துட்டு போகிற ஆள். எக்ஸாம் எழுதிட்டு போய் சினிமாவுக்கு போவேன். இப்படி ஒரு சினிமா மேலே ஒரு ஆர்வமாக இருந்தேன். அதனால் கல்லூரியை முடிச்சுட்டு நேராக சென்னைக்கு தான் வந்தேன். சினிமாவில் ஏதாவது அப்போது ஒரு பெரிய லட்சியம்லாம் கிடையாது, சினிமாவுக்குள்ளே வரணும் அப்படின்னுட்டு. அப்போது முத முதல்ல நான் சினிமாவுக்குள்ள எனக்கு அறிமுகமானது வந்து பாண்டியராஜனோட அசிஸ்டன்ட் பொன்மணிராஜன் ஒருத்தர். அவர் மூலமாக ரமேஷ் கண்ணா, பிரசாத், இந்த மாதிரி நிறைய பாண்டியராஜன் அசிஸ்டன்ட் எல்லாருமே எனக்கு நண்பர்களாக இருந்தாங்க. அப்போ பாண்டியராஜன் வந்து கன்னிராசி முடிச்சுட்டு ஆண்பாவம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ நான் டெய்லி ஆண்பாவம் ஷூட்டிங்கில் நான் கலந்துக்குவேன். ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி டெய்லி அங்கே போவேன் இந்த ஷூட்டிங்கை வேடிக்கை பார்க்குறதுக்கு. அதிலிருந்து அவர் எப்படி ஷாட் வைக்கிறாரு, என்ன மாதிரி பண்ணுறாங்க, அசோக்குமார் கேமரான்னு நினைக்கிறேன். ஆமாம், அசோக்குமார் தான். ரொம்ப ரொம்ப அவரோட அந்த அந்த ஒளிப்பதிவு பண்ணுறது, அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இது ஒரு ஒரு ஏகலைவன் மாதிரி அதை கற்றுக்கிட்ட வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது அவர் ஆண் பாவம் ஓடி மனைவி ரெடி ஷூட்டிங், மனைவி ரெடியிலும் ஃபுல்லாக இருந்தேன். இது பின்னாடி பாண்டியராஜன் சாரை வந்து நான் வேற ஒரு சந்தர்ப்பத்தை சந்திக்கும் போது சொன்னேன். அப்போ அவர் அதை எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் சிரித்தார்.
சார், இன்றைக்கு நம்மளுடைய தமிழ் சினிமாவின் தரம் எப்படி இருக்கு? அது உலக சினிமாவின் தரத்திற்கு ஒப்பா வளர்ந்துருக்கா என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் ஒப்பீடு பண்ணி சொல்லுங்களேன்.
தமிழ் சினிமா இப்போ வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலில் இருக்குது. ஏன்னா உலக சினிமாவை நான் பார்த்து ரசித்து வளர்ந்ததுனால அதே பாணியில் வர்ற மேற்கு தொடர்ச்சி மலை, Pariyerum Perumal, இந்த மாதிரி படங்களோட வெற்றி எனக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தையும் ஒரு ஊக்கத்தையும் கொடுத்துருக்கு. தொடர்ச்சியாக இதே மாதிரி தமிழ் படங்கள், தமிழ் ரசிகர்கள் இந்த மாதிரி படங்களுக்கு அவங்க வரவேற்பு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக என்ன மாதிரி ஃபிலிம் மேக்கருக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய ஒரு பாதை அமைச்சு கொடுத்த ஒரு ஒரு பாதை திறந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். முன்னாடிலாம் இந்த மாதிரி ஒரு அவார்டு ஃபிலிமுக்கு வந்து அவ்வளோ பெரிய வெற்றி கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு இப்போ அவள் அப்படித்தான், உதிரி பூக்கள், இந்த மாதிரி ஒரு ரொம்ப குறிப்பிட்ட படங்களுக்கு தான் தமிழ் மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. அப்புறம் தொடர்ச்சியாக வணிக சினிமாக்கள் தான் மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாக வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு படம் போடுற பணம் போட்டாருன்னா அவருக்கு ஒரு பணம் வருமானம் கிடைக்கணும் இல்லையா? அது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு படங்களுக்கு தான் கிடைச்சது. ஆனால் இப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி படங்களுக்கு கிடைக்கிறதுனால நிறைய பேர் இந்த மாதிரி படங்களை எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர் முன் வருவாங்க. இப்போ கேரளாவிலலாம் ஒரு வணிக படங்கள் எடுக்கிறதுக்குன்னு ஃபிலிம் ப்ரொடியூசர் இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சீரியஸ் ஃபிலிம் அடூர் கோபாலகிருஷ்ணன், அரவிந்தன் போன்ற ஆளுமைகளை வச்சு எடுக்கிறதுக்குன்னே தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. அவங்க அவங்கள வச்சு தான் எடுப்பாங்க. இங்கே அந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் இனிமேல் வருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ரசனையை வளர்த்த படங்கள் அப்படின்னாச்சுன்னா எனக்கு முதல்ல வந்து பாலச்சந்தர் சார் படங்கள் தான். அவரோட படங்கள் பார்த்து தான் அது ஒரு மற்ற படங்களோட வித்தியாசமாக இருக்கும். அதுக்கடுத்து பாரதி ராஜா, அப்புறம் மகேந்திரன் அவங்க படங்கள். பின்னாடி வந்தவங்கள எனக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினவர் பாலாஜி சக்திவேல். அந்த காதல், வழக்கு எண், அதெல்லாம் ஒரு உலக சினிமா தரத்தில் வந்த படங்கள் தான். ஒரு வணிக சினிமாவுக்கான அம்சங்கள் அதெல்லாம் இருக்கும், ஆனால் உலக சினிமாவோட அம்சங்கள் தான் அதில் நிறைந்து இருக்கும். அவரோட படங்கள். இப்போ நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு படம் வந்து செழியனோட டூலெட். அவர் தான் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமா, வணிக சினிமா வட்டத்துக்குள்ளே வராமல் ஒரு உலக சினிமா திரைப்பட விழாக்களுக்கு மட்டுமே மையமாக வச்சு அதில் ஒரு தயாரிப்பாளருக்கு உரிய பணமும் வந்து வணிக ரீதியாக வெற்றியும் பெற்று அவரோட டூலெட் படம் இன்னைக்கு இருபத்தஞ்சி சர்வதேச விழாக்களுக்கு மேலே அது தேர்வாகிருக்கு. இப்போது இன்னைக்கு ஒரு செய்தி, நம்ம இந்தியன் இந்தியன் கவர்மெண்ட்டும் கோவா கவர்மெண்ட்டும் சேர்ந்து நடத்துகிற ஒரு மிகப்பெரிய திருவிழா கோவா சர்வதேச திரைப்பட விழா. அதில் வந்து நான்கு படங்கள் தமிழ் படம் தேர்வாகி இருக்கு. ஒன்று வந்து டூலெட், இன்னொன்று வந்து Pariyerum Perumal, மூணு வந்து பாரம், அப்புறம் ராமோட பேரன்பு. ஒரு நான் சில வருஷங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன் தமிழ் அந்த கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அந்த வருஷத்துக்கு தமிழ் படமே இருக்காது. என்னுடைய நண்பர்கள் கேரளாவிலேருந்து வந்தவங்க, பெங்காலேருந்து வந்தவங்கலாம் கேட்பாங்க, ஏன் தமிழ் படம் இந்த வருஷம் வரல அப்படின்னு. எடுக்கலை, அதனால வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அப்படிதான் ஒரு சோகமான நிலைமை இருந்தது. பட் இந்த வருஷம் ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி நான்கு படங்கள் தமிழ் படம் தேர்வாகிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், வரவேற்பு. நம்ம அப்படியே பயணிச்சோம்னா வங்காள மொழி படங்களையும் மலையாளத்தையும் பின்னுக்கு தள்ளி நம்ம ஆட்கள் நிச்சயமாக முன்னே வந்துடுவாங்க.